New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணா.
சார், இந்த சின்மயி மேட்ரு முதல்வே இந்த வைரமுத்து மேட்ரு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் பேசி ஓஞ்சி 8 வருஷமாக பேசி அது ஓடி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஒரு 8 வருஷமாக ஓடுது அது. ஆமாம்,
திடீர்னு இப்போ வந்து குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்றுட்டு வந்து மறுபடியும் அது எல்லாம் பெருசாகிடுச்சாங்க.
அதான் பெரிய பெரிய குழந்தையா இருக்குது, சின்ன குழந்தை இல்லை, பெருசாகிட்டாங்க. ஒவ்வொன்று 10 10 வயசு இருக்கும்.
இது வந்து அநாகரிகமாக இருக்குது. இது ஏன் திடீர்னு இது என்னதான் நடக்குது
அதாவது ஒரு விஷயம் வந்து அவரே ஒரு சைடில் அவர் பேச விட, அதுக்கு பிறகு பேசவே இல்லை, அதை பற்றி வாயே திறக்கலை. அவர் நல்லதும் சொல்லலை, கெட்டதும் சொல்லலை. அவர் அதோடு மூடிட்டார், அதோடு சும்மா இருந்துட்டார். சமீபத்தில் இந்த மாதம் வந்து அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் இருப்பார். இங்கே கரும்பு காணாமல் போனாலும் என் பொண்டாட்டி தான் எடுத்தா அப்படிம்பாங்க. அந்த சக்கை காணாமல் போனாலும் என் பொண்டாட்டி தான் எடுத்தா அப்படின்னாங்க. அந்த பக்கத்து வீட்டில் கறி காணாமல் போனால் என் பொண்டாட்டி தான்ன்றாங்க. என்னய்யா இது அப்படின்னு திட்டுவார். அப்போ எப்படி அந்த இன்னொருத்தி ஒரு சொல்லுவார்ல, ஐயா எந்த கல்யாணம் நடந்தாலும் தனுஷ் தான், இந்த கல்யாணம் பிரிய காரணம் தனுஷ் தான் அப்படின்னு அப்படி பண்ணுவாங்களே.
அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருக்கு.
அந்த ஒரு அதான் அந்த அந்த பொண்ணு தான் அது ஒரு சொல்லிட்டு இருக்க ஒன்று. அதை ஏற்கனவே லூசுன்னு அனுப்பிட்டு மறுபடியும் அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக முத்தலாயிட்டு இப்போ வந்து தனுஷை விடவே மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னு தெரில. தனுஷ் ஒரு நாள் கூப்பிட்டு ஏதாச்சும் பேசி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுமோ என்னன்னு தெரில. அந்த மாதிரி இது வந்து தனுஷை எப்படி அப்படி அந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி இது வைரமுத்து பிடிச்சிருக்கு. சமீபத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு புதுசாக ஒரு பாடகி வந்து போயிருக்கு. அந்த சின்ன பொண்ணு தான் அது. போயிட்டு போனால் ஒரு தலையில் கை வச்சு அவர் வாழ்த்திருக்கார். அதுக்கு என்ன சொல்லுது இந்தம்மா, அப்படி தான் தலையில் கை வைப்பார், அதுக்கு பிறகு கட்டி பிடிப்பார் அப்படின்னு சொல்லுது. அதாவது நீங்கள் வந்து கட்டி பிடிக்கிற கலாச்சாரங்கிறது இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாக போயாச்சு. இவங்க சொல்கிறது என்ன, நான் வந்து போய் என்னை வாழ்த்து கேட்கும்போது என்னை கட்டி பிடிச்சாரு, நான் அப்போவே என்னை சிலிர்த்து போச்சு, இதாயிடுச்சு அதாயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவங்க வேறு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அவங்கள பற்றி. அதெல்லாம் நம்ம இப்போ பேச வேண்டாம், விடுங்க. கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை குட்டியோடு அவங்க இதில் ஆந்திரா ஜோதி ஆகிட்டாங்க. ஆந்திராவில் ஒரு ஜோதி ஆகிட்டு அங்கே ஆந்திராவில் நல்லா இருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். இப்போ தேவையில்லாமல் அவரை பற்றி, அதாவது இந்த பாடல் நீங்கள் பாடினீங்க, அதுவும் வந்து வேற ஒருத்தருடைய புழைப்பை கெடுத்த மாதிரி தான் பாடியிருக்கீங்க. வேற ஒரு பொண்ணு பாடியிருந்தால் அந்த பொண்ணே பாடியிருந்தால் ஓகே. நீங்கள் வந்து அதை விட பெட்டராக பாடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சிலிர்க்கிற மாதிரி இவங்க சங்கி கூட்டம் அந்த கூட்டம் எல்லாமே சிலிர்த்து போயிட்டு பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஏயா ஒரு அதாவது பல பேரை சாபம் கொடுத்துட்ருக்காங்க. வைரமுத்துக்கும் இதுக்கும் சாபம் கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 8 வருஷமாக இந்த குரலை கேட்காம வச்சுட்டீங்களையா, 6 வருஷமாக கேட்காம வச்சுட்டீங்களையா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்ததே நீ வந்து வேற ஒருத்தருடைய குரலை பழிச்சிட்ருக்கார். அது வந்து அந்த பாடல் இடம்பெறவே இல்லை. அதை மணிரத்னம் செஞ்ச அயோக்கியத்தனை வந்து அந்த பாடல் இடம்பெறலைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பாடல் ஏன் ஸ்டேஜில் பாட வைக்கிறீங்க? அது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்காக பண்ணுறீங்க, அது சரி விடுங்க. அப்ப ஏன் a r rahman ஏன் பண்ணுறாருன்னா, இந்த இந்த பாடல்கள் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன்னு அவர் பண்ணியிருக்கார். ஆனால் வந்து அந்த பாடகியே வந்து பாடியிருந்தா, அல்லது இந்த அம்மா வந்து தெலுங்கில் பாடினாங்க, ஹிந்தியில் பாடினா அந்த பாடல் பாடியிருந்தால் அது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமே கிடையாது. தெலுங்கில் எப்படி பாடியிருக்காங்க, ஹிந்தி பாடியிருக்காங்க. தமிழில் அந்த பொண்ணு பாடினதை நீங்கள் வந்து கெடுத்துட்டு வந்து நான் மறுபடியும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல், சரி ஓகே நல்லா பாடினீங்க, அது வரைக்கும் சிறப்பாக இருந்தது, எல்லோரும் ரசித்தாங்க, கையை தலையாட்டினாங்க, இது பண்ணாங்க, மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி மயங்கினாங்க. சரி, அதை மறுபடியும் ஏன் வைரமுத்து பேசுகிறீங்க? வைரமுத்து உங்கள்கிட்ட பேசினாரா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் வந்து என்கிட்ட வந்து சமரசம் செய்கிறதுக்காக பேசின இதெல்லாம் என்கிட்ட இருக்குது, ஆடியோ இருக்குது அப்படின்றாங்க. எப்படி அவரே டைரெக்டாக பேசினார்? இல்லை அவர் டைரெக்டாக பேசலை, வேறொருத்தர் மூலமாக அப்படி வந்துச்சு எனக்கு ஃபோனு. அப்போ வந்து அவங்க அவரை வந்து சமரசத்துக்கு வந்தார், நான் சமரசத்தை ஏற்றுக்கல. அதாவது என்ன தான் நினைக்கிறீங்க? இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வந்து ராதாரவி இருக்கார்ல, அவர் வந்து அவரை வந்து அவர்கிட்ட போயிட்டோம்னா அது பண்ணுவார் இது பண்ணுவார், அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து என்னுடைய இந்த பணத்துக்கு பேசுனதுக்கும் பணம் வரல, இது வரல, ஆனால் வந்து நான் என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு அவர்கிட்ட அவங்க அவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் 2 வருஷமாக பணம் கட்டலன்றாங்க. அதான் அவங்க தான் பணம் பிடிச்சாங்களோ அதை கட்டிடுவாங்க, அவங்களே கட்டிடுவாங்க. அவங்களே கட்டுறதுன்னா நீங்கள் ஒரு சந்தா ரெசிப்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சுருந்தா நீங்கள் கேஸ் போட்டெலாம் பிடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு ராதாரவி கிட்ட அங்கே ஒரு சர்ச்சை, அவர் ஒரு மாதிரி உள்ளே போயிட்டோம்னா அவர் என்னென்னமோ பண்ணுவார், அது பண்ணுவார், இது அவர்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு, நான் எத்தனை பெண்களோடு படுத்தேன்னு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டு சொல்லணும் அவர் சொல்கிறார். இப்படி அவர் டென்ஷன் ஆகிட்டு இப்படி பேசுகிறாரு. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்தீங்க, பாடினீங்க, சிறப்பாக இருக்குது, எல்லோருமே ஓகே ரொம்ப நல்லா அழகாக பாடினம்மா, உன்னை மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு ஒரு நினைக்க வச்சு நீங்கள் போயிடணும். அதோட சரி, திகட்ட திகட்ட நீங்கள் ஒரு நல்ல ஒரு குரலோடு உங்களை நல்ல இந்த குரலை மயக்க வச்சுட்டீங்க, போயிட்டீங்க, அதோடு போயிருக்கணும். அதை விட்டுட்டு தேவையே இல்லாமல் 8 வருஷத்துக்கு ஒரு மறுபடியும் வந்து அந்த அதாவது புண்ணை கிள்ற மாதிரி, இந்த கோழி வந்து அந்த இது குப்பையை கிள்ற மாதிரி மறுபடியும் கோழி மாதிரி குப்பையை கிளறி வைரமுத்து வந்து சாடி அவர் அந்த அந்த மாதிரி பண்ணார். அவர் வந்து அதாவது 17 பெண்கள் அவர் மேலே இது இருக்காங்க, அவருக்கு இது பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த அவங்களுடைய ஆதாரங்கள் அவங்கெல்லாம் பயந்து வெளியே வரல, நான் மட்டும்தான் வெளியே வந்தேன். அவங்களும் வந்திருக்கணுமே, நீ வெளியே கூட்டணி சேர்த்துட்டு வா. அதாவது இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஒன்று 4 பேரை பெரிய ஆட்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சமரசம் பண்ணிட்டு போயிடணும், அல்லது நீங்கள் கேஸ் போட்டு கேஸில் என்ன தீர்ப்பு சொல்லும் அதை அதோடு அதன்படி போயிடணும். இவங்க மேலே இருக்கிற இன்னொரு கோரிக்கை இது என்னென்னா, அங்கே இங்கே போனால் கொஞ்சம் சிலிப்பிக்கிறது, இது பண்ணுறது, ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறது. இதனாலே உங்களுக்கு ஒரு இந்த சினிமாங்கிற ஒரு யூனிட்டி, ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு டைரக்டரு, ஒரு பாடல் எழுதுகிறவர், எல்லாமே கலந்து மாதிரி தான் நீங்கள் உட்கார்ந்தாகணும். எல்லாமே கலந்துரு எல்லாருமே வந்து நீங்கள் பேசும்போது ஒன்றா தான் இருந்தாகணும். அந்த இடத்துல ஏதாச்சும் நீங்கள் ஒரு பிரச்சனை பண்ண, கை பிடிச்சா அவர் என்ன ஹக் பண்ணார் அவர், அப்படி இந்த ஹக் பண்ணுறதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. அதாவது அன்றைக்கி வந்து எம்ஜிஆர் படம் இவர் பண்ணார்லே, நம்ம விஷாலுடைய படம், விஷால் வந்தார் அன்றைக்கி உடம்பு சரியில்லை, கை கால் நடுங்குது. ஆனால் முதல்ல வந்தவுடனே என்ன பண்ணார் அவர், ஸ்டேஜ்லேயே வந்து குஷ்புவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார். என்ன நண்பர்கள் அப்படின்னா அப்படி தானே, அப்படி தான் எடுத்துக்கிட்டோம் நாம. அதே மாதிரி டிடியை கட்டி பிடிச்சா முத்தம் கொடு, அது வந்து ஒரு அவங்களுக்குள்ளே இருக்க நட்பு. இப்படி தான் இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து கட்டி பிடிக்கிறது, அதாவது ஒரு ஹக் பண்ணுறது, ஒரு கிஸ் அடிக்கிறது, இப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு காலாகாலத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி, எப்போதான் முடிகிறது சொல்லுங்கள்? நீங்கள் தான் முடியும். அதாவது நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஆந்திராவுக்கு போயிட்டீங்க, ஆந்திராவில் நல்லா சிறப்பாக இருக்கீங்க, நிறைய அங்கே பேசுகிறீங்க, டப்பிங் பேசுகிறீங்க, பாடல் பாடுறீங்க, ஹிந்தியில் பாடல். இப்போ ரஹ்மானே இந்த படத்துக்காக 2 பாடல்கள் பாட கொடுத்துருக்காரு, ஹிந்திலையும் தெலுங்குலையும் பாட கொடுத்துருக்காரு. இப்படி ஆந்திராவில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆந்திராவில் சிறப்பாக இருக்கீங்க. அப்போ ஏன் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்து பழைய விஷயத்தை குப்பையை கிளறீங்க? தேவையில்லாமல் எதுக்கு? யாராவது உங்களை வந்து அந்த பழைய குப்பையை கிளறுங்கன்னு சொன்னாங்களா? வந்தீங்க, பாடினீங்க, எல்லோரும் ரசித்தாங்க, போயிட்டே இருக்கணும். இதை விட்டுட்டு மறுபடியும் அந்த குப்பையை கிளறி சினிமா வந்து எப்படின்னு உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். இங்கே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. டி ராஜேந்திரன் இருக்கார், வேற ஆட்களும் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. நீங்கள் என்ன எல்கேஜி படிக்கிற பொண்ணா சொல்லு, நீ படிச்சிருக்க, உனக்கு எல்லாம் விவரம் தெரியும். சினிமாவை கோடம்பாக்கத்தில் எந்த சினிமா தமிழ்நாட்டிலே இருந்திருக்க, சினிமாவை பற்றி தெரியாமல் அதை வந்து சாக்கடை நீ இப்போ சொன்ன எப்படி? ஆரம்பத்திலே தெரியும் தானே, சாக்கடையா பூக்கடையா வந்து அதை அவங்கவுங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கங்கிற ஒரு பொறுத்து தான் அது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மற்றவங்க மேலே பழி சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. தெலுங்கு போயிட்டீங்க, அங்கே மகராசியாக அது சந்தோஷமாக இருங்க, எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு நாங்களும் வாழ்த்துறோம். அதை விட்டுட்டு மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்து குப்பையை கிளறி சாக்கடை கிளறிட்டு இருக்காதீங்க. லியோவில் வந்து trisha என்ன சொல்கிறாங்க, அந்த பொண்ணு தான் பேசணும், இல்லைம்மா இங்கே வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடு இருக்குன்னு சொன்ன பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இவங்களுக்காகவே ஆந்திரா ஹைதராபாத் கூட்டிகிட்டு போயிட்டு லியோ பேச வச்சாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு யூனியனில் கூப்பிட்டு அவரை வந்து டைரக்டரை ஒரு ரிவிட் அடித்து அதுக்கு பிறகு அபராதம் போட்டாங்க. இதெல்லாம் நடந்தது. அப்போ யார் நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ண அவர் போய் அந்த டைரக்டரும் மாட்டிக்கிறார், அவருக்கும் ஒரு கெட்ட பேர். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? அதாவது நீ சினிமாவுக்குள்ளே வந்துட்டீங்க, இந்த நெளிவு சிலிவு எல்லாம் அது தெரிஞ்சுட்டு நீங்கள் போங்க. அதை விட்டுட்டு இங்கே இங்கே குத்துதே குடையுதேன்னு சொன்னீங்கன்னா அது பழைய புராணத்தை பேசி வேஸ்ட் ஆக்கிறத விட, அதாவது அவங்கள வந்து அதாவது என்ன சொல்கிறாங்க, இப்போ வைரமுத்துவால் தான் எனக்கு நிறைய இடங்களில் வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்படி கிடையாது.
அப்படி எப்படி கிடைக்கும்? அவர் என்ன எல்லா படமும் இவர் தான் தயாரிக்கிறாரா? எல்லா படத்துக்கும் அவரே இப்போ வேலை இல்லாமல் இருக்காரு, வீட்டில் இருக்காரு.
வீட்டில்.
அவர் எப்படி இந்த படத்துக்கு பேசாத, அந்த படத்துக்கு நீ கொடுக்காதன்னு அதாவது இவங்க ஒரு இடத்துல பேச போனால் வாசல்ல அந்த கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரா என்ன? அவருக்கு 1800 வேலை. என்ன அவர் மேலே ஒரு அபிமானம் கொண்ட யாராவது டைரக்டர் இருந்தால் வேண்டாம் என்னத்துக்கு இந்த இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அம்மா வந்தாலே பிரச்சனை தாங்க, என்னத்துக்கு பிரச்சனை இருக்கிறவங்கள யாராவது சேர்த்துக்குவாங்களா? அதுதான் முக்கியமான. இந்த அம்மா வந்தாலே ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து அங்கங்கே கதவு மூடிடுறாங்க. நீங்கள் அந்த பிரச்சனைகளை இந்த விட்டுட்டு நீங்கள் ஒரு விசாலமான மனசோடு எல்லோரும் ஒரு நட்போடு அன்போடு இருந்தீங்கன்னா யார் உங்களுக்கு இது பண்ண போகிறாங்க? சினிமா எதுன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த சினிமாவில் சினிமாக்காரராக இருங்க. நீங்கள் இப்போ புதுசாக பிறந்து வந்த மாதிரி வேற நான் வேற மாதிரி அப்படின்லாம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா முடியாது. ராதாரவியும் ஒரு முறை சொல்லியிருக்காரு, ஆமாம் இல்லைம்மா மறுபடியும் வந்து நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணி மறுபடியும் நீ வந்து கண்டினியூ பண்ணுவான் பணம் கட்டிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அது நல்லதாக எடுத்துக்கணும். அது என்ன, நான் மன்னிப்பு கேட்கணுமா? எப்படி கேட்கணும்? மன்னிப்பு கேட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அப்படி அது வேற மாதிரி மாட்டு. அவர் வந்து மறுபடியும் வாமா அப்படின்றாரு. ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திக்கோமா, ஒரு எக்ஸ்கியூஸ். அதாவது எந்த ஒரு விஷயமும் நடந்தாலும் சின்ன சாரி சார் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சிடும். இதை கூட நீங்கள் செய்ய மாட்டேன்னா மன்னிப்பு நான் கேட்க நான் யார் அப்படின்னு கமல் சொன்னார்னா அவர் வேற, அவர் கமல் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிற அது வேற. நீங்கள் ஏன் உங்களுக்கு தொழில் தானே இது, உங்கள் தொழிலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதாரணமாக எடுத்துகிட்டு போகலாம். இதை தொழிலாக எடுத்துக்காமல் ஒரு போட்டியாக நீங்கள் வளர்கிற காலத்தில் எப்படி இருந்தீங்க, அந்த அந்த பணி இப்போ இருக்கணும்ல, இப்போ இல்லை. நீங்கள் ஒரு சிறந்த பாடகி, அழகான பாடகி, அதாவது ஒரு அழகான குரல் கொண்டவங்க, மென்மையான குரல். அது இப்போ தான் அதுவும் இல்லாமல் இப்போ நான் பாடின அந்த muththa mazhai அந்த பாடலை வந்து எல்லோரையும் மயக்க வச்சுட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு மென்மையான அழகான ஒரு பாடகியாக இருந்துட்டு நீங்கள் மறுபடியும் இந்த குப்பையை கிளறாமல் இதெல்லாம் மறந்துட்டு ஒரு புதிய மறுபடியும் வாங்க. வைரமுத்து சார் அவர் மேலே நாங்கள் மரியாதை இருக்கோ இல்லைங்கிறது அது வேறு, அவர் நல்லவராக கெட்டவங்கிறது காலம் தீர்மானித்து முடிஞ்சிடும். அது அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு புதிய சின்மயியாக வாங்க. தமிழ் சினிமா உங்களை வரவேற்க காத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.